இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி. ஓகேங்களா? ஸோ தயாரிச்சிடலாங்களா? எனது அருமை ஜெம்சியின் குடும்புறவங்களை இந்த ஒத்த ஆட்டாங்கல் ஆசன குரு வித்தையை வச்சு அடிவயிறு குறைக்கிறதுலேருந்து அத்தனை பிரச்சனைக்கு நம்ம தீர்வு தேடிக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய நிணநீர் ஓட்டத்தை தூண்டுவதன் மூலம் லிம்பாட்டிக் சிஸ்டம் ட்ரிகரிங் குரு வித்தை. ஓரிரு நாளில் எதிர்பார்க்காதீங்க, குறைந்தது 48 நாள். இப்போ நான் செய்யக்கூடிய ஆசனங்களை மாற்றி மாற்றி ஏற்கனவே நேரலையில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போது உளுந்தும் வெந்தயமும் ஒன்றா போட்டு ஊற போட்டிருக்கிறோம். இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லிக்கு வெரி வெரி இம்பார்ட்டண்ட் என்னது, இந்த உளுந்தும் வெந்தயமும் ஒன்றா சேர்த்து ஊற போட்டு அதை ஆட்டி எடுக்கணும். நல்லா பந்து மாதிரி ஆட்டி எடுக்கணும். இது கூட நம்ம சொல்கிற மாதிரி ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கரிசி, அதோட இட்லி குண்டரிசி தனியாக, இல்லைன்னா 5620ன்னு சொல்லுவாங்க, அதையும் போட்டு ஊற வச்சிருக்கணும். இரவு ஊற வச்சு காலையில் ஆட்டி அடுத்த நாள் இரவு அல்லது அதற்கடுத்த நாள் காலை பயன்படுத்துவது சிறப்பு. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இப்போ பயன்படுத்துகிற மாதிரி எமர்ஜென்சி டைங்களில் காலையில் ஊற வச்சு மதியம் ஆட்டி மாலை அல்லது அடுத்த நாள் காலை பயன்படுத்திக்கலாம். ஸோ எல்லா டிப்ஸும் சொல்லிட்டேன்னா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. நேரலை வழங்க முடியாது, ஷார்ட்ஸு ரீல்ஸு மெயின் வீடியோவில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஊறின தண்ணியவே ஊற்றி நம்ம ஆட்டி எடுக்கணும். ஆட்டுறது நீங்கள் ஏற்கனவே லைவில் பார்த்துருக்கீங்க. இப்போ ஆசனத்தை மட்டும் சொல்கிறேன். இப்போது இந்த கால் ஃபிங்கரில் இருக்குது, இந்த கால் ஃபுல்லாக இருக்குது. அடுத்து இந்த கால் ஃபிங்கருக்கு வந்து இந்த கால் ஃபுல்லாக கீழே போயிடணும். அதுக்கப்புறம் இரண்டு காலும் மட்டமாக இப்படி வச்சு கீழே உட்காந்து ஆட்டணும். அப்புறம் இரண்டு காலும் ஃபிங்கரில் இருக்கணும். அப்புறம் நிமிர்ந்து நின்று இப்படி ஆட்டணும். ஓகேங்களா? அப்புறம் ஒரு கால் பின்னாடி வச்சு இப்படி கை இல்லாமல் கையை ஊனாமல் ஆட்டணும். அடுத்து இந்த கால் வச்சு பண்ணணும். ஸோ வெரிகோஸ் வெயின் நம்மளுடைய இரண்டாவது மூன்றாவது இதயம், சரிங்களா? மேலே இருக்கிற முதல் இதயம், அதோட அடிவயிறு குறைக்கிறது, கர்ப்பப்பை, கருவகம் ஓவரீஸு, அது ரெண்டையும் இணைக்கிற பெலோப்பியன் டியூபு, ஆண்களாக இருந்தால் விந்தகம், சிறுநீரகம், சிறுநீர் பையினு அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இப்போவே ஏப்பம் வருது, that means வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இனி நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஆட்டி எடுக்க போகிறேன். இது மட்டும் இல்லை, அரிசி இருக்குது. நம்ம எப்பவுமே ஆட்டாங்கல்ல தான் ஆட்டுவோம். நல்லா இருக்கிறப்ப பவுனம்மா ஆட்டுவாங்க, பவுனம்மாக்கு முடியாதப்ப நான் ஆட்டுவேன். இப்போ பவுனம்மா பல்லு வலியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஊட்டச்சத்து உணவாக கொடுக்குறோம். கால்சியம், அயனு, நம்ம சொல்கிற மாதிரி கசப்பு துவர்ப்பு எதிர்ப்பு சக்தி எகிற வைக்கிறதுக்கு தான் வெந்தயம் இந்த அளவுக்கு உள்ளே போட்டிருக்கோம். புரோட்டீன் நம்ம சொல்கிற புரதத்துக்காகவும் தான் இதை கொடுத்துருக்கோம். ஸோ கடையில் வாங்குவது எந்த அளவுக்கு உளுந்து இருக்கும், வெந்தயம் இருக்கும்னு தெரியாது. அதனால தான் நம்ம கண் கூட இருந்து நம்ம குருபாகமாக செய்து வழங்குறோம். நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாங்கனாலும் இந்த மாதிரி இட்லிகளை